தொடக்க நூல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது. யாக்கோபு தம் புதல்வர்களை வரவழைத்து கூறியது: என்னை சுற்றி நில்லுங்கள், வரவிருக்கும் நாள்களில் உங்களுக்கு நிகழவிருப்பதை நான் அறிவிக்கப் போகிறேன். கூடி வந்து உற்று கேளுங்கள். யாக்கோபின் புதல்வர்களே, உங்கள் தந்தையாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள். ரூபன், நீயே என் தலைமகன், என் ஆற்றல் நீயே, என் ஆண்மையின் முதற்கனி நீயே, மாண்பிலும் வலிமையிலும் முதன்மை பெற வேண்டியவனும் நீயே. ஆனால் நீரைப் போல் நிலையற்றவனாய் முதன்மையை பெறமாட்டாய். ஏனெனில் உன் தந்தையின் மஞ்சத்தில் ஏறினாய், ஆம், என் படுக்கையை தீட்டுப்படுத்தினாய். சிமியோன் லேவி இருவரும் உண்மையில் உடன்பிறப்புகளே. அவர்களுடைய வாள்கள் வன்முறையின் கருவிகள். மனமே, அவர்களது மன்றத்தினுள் நுழையாதிரு. மாண்பே, அவர்களது அவையினுள் அமராதிரு. ஏனெனில் கோபவெறி கொண்டு அவர்கள் மனிதர்களை கொன்று குவித்தார்கள். வீம்புக்கென்று அவர்கள் எருதுகளை வெட்டி வதைத்தார்கள். அவர்களது கடுமையான சினம் சபிக்கப்படும். அவர்களது கொடுமையான கோபம் சபிக்கப்படும். அவர்களை யாக்கோபின் என்று பிரிந்து போகச் செய்வேன். அவர்களை இஸ்ரயேலின் என்று சிதறடிப்பேன். யூதா, உன் உடன் பிறந்தோர் உன்னை புகழ்வர். உன் கை உன் எதிரிகளின் கழுத்தில் இருக்கும். உன் தந்தையின் புதல்வர் உன்னை வணங்குவர். யூதா, நீ ஒரு சிங்கக்குட்டி. என் மகனே, இரை கவர்ந்து வந்துள்ளாய். ஆண் சிங்கம் என பெண் சிங்கம் என அவன் கால் மடக்கி படுப்பான். அவன் துயில் கலைக்க துணிந்தவன் எவன்? அரசுரிமை உடையவர் வரும் வரையில், மக்களினங்கள் அவருக்கு பணிந்திடும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. அவன் மரபை விட்டு கொற்றம் மறையாது. அவன் திராட்சை செடியில் தன் கழுதையையும் செழுமையான திராட்சை கொடியில் தன் கழுதை குட்டியையும் கட்டுவான். திராட்சை ரசத்தில் தன் உடையையும் திராட்சை சாற்றில் தன் மேலாடையையும் தோய்த்திடுவான். அவன் கண்கள் திராட்சை ரசத்தினும் ஒளியுள்ளவை. அவன் பற்கள் பாலினும் வெண்மையானவை. செபுலோன் கடற்கரையில் வாழ்ந்திடுவான். அவன் கப்பல் துறையில் இருந்திடுவான். அவனது எல்லை சீதோன் வரை பரவியிருக்கும். இசக்கார் இரு பொதியின் நடுவே படுத்திருக்கும் வலிமை மிகு கழுதை போன்றவன். அவன் இளைப்பாறும் இடம் நல்லதென்றும் நாடு மிக வசதியானதென்றும் காண்பான். எனவே சுமை தூக்க தோள் சாய்ப்பான். அடிமை வேலைக்கு இணங்கிடுவான்.
தான் இஸ்ராயேலின் குலங்களில் ஒன்றாக தன் மக்களுக்கு நீதி வழங்குவான். தான் வழியில் கிடக்கும் பாம்பு ஆவான். அவன் பாதையில் தென்படும் நாகம் போல குதிரை மேல் இருப்பவன் மல்லாந்து விழும்படி அதன் குதிங்காலை கடித்திடுவான். ஆண்டவரே, உமது மீட்பிற்காக காத்திருக்கிறேன். காத்து கொள்ளை கூட்டத்தின் தாக்குதலுக்கு உள்ளாவான். அவனும் அவர்களை துரத்தி தாக்கிடுவான். ஆசேரின் நிலம் ஊட்டமிக்க உணவளிக்கும். மன்னனும் விரும்பும் உணவை அவன் அளித்திடுவான். நப்தலி அழகிய மான்குட்டிகளை ஈனும் கட்டவிழ்ந்த பெண்மானாவான். யோசேப்பு கனிதரும் கொடியாவான். நீரூற்றருகில் மதில் மேல் படரும் கொடி போல் கனி தருவான். அவனுக்கு வில்லில் வல்லார் தொல்லை கொடுத்தார். அவன் மீது அம்பெய்தார். அவனிடம் பகை வளர்த்தார். ஆனால் அவனது வில் உறுதியாய் நின்றது. அவனுடைய புயங்கள் துடிப்புடன் இயங்கின. ஏனெனில் யாக்கோபின் வலியவர் கை கொடுத்தார். இஸ்ரவேலின் பாறையே ஆயராயிருந்தார். உன் தந்தையின் இறைவனே உனக்கு துணையிருப்பார். எல்லாம் வல்லவரே உனக்கு ஆசி வழங்குவார். மேலே வானத்தினின்று வரும் ஆசியாலும் கீழே ஆழத்தினின்று வரும் ஆசியாலும் கொங்கைகளுக்கும் கருப்பைகளுக்கும் உரிய ஆசியாலும் அவர் உனக்கு ஆசி வழங்குவார். உன் தந்தையின் ஆசிகள் பழம்பெரும் மலைகளின் ஆசியிலும் என்றுமுள்ள குன்றுகளின் வள்ளன்மையிலும் வலியவை. இவை அனைத்தும் யோசேப்பின் மீது இறங்கிடுக. தன் சகோதரரின் இளவரசனாய் திகழ்வோனின் நெற்றியில் அவை துலங்கிடுக. பென்யமீன் பீறி கிழிக்கும் ஓநாய்க்கு ஒப்பானவன். காலையில் வேட்டையாடிய இரையை அவன் விழுங்குவான். மாலையில் கொள்ளை பொருளை பங்கிட்டுக் கொள்வான். இவர்கள் அனைவரும் இஸ்ரவேலின் பன்னிரு குலத்தார் ஆவர். இவற்றை மொழிந்து இவர்களின் தந்தை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் உரிய ஆசியை அளித்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் அவர் அவர்களுக்கு கட்டளையிட்டு கூறியது, இதோ நான் என் இனத்தவரோடு சேர்க்கப்படவிருக்கிறேன். என்னை என் தந்தையருடன் இத்தியனான எப்ரோனின் நிலத்திலுள்ள குகையில் அடக்கம் செய்யுங்கள். அது கானான் நாட்டில் மம்ரே பகுதிக்கு அருகேயுள்ள மக்பேலாவின் நிலத்தில் அமைந்துள்ளது. ஆபிரகாம் இத்தியனான எப்ரோனிடமிருந்து அந்த நிலத்தை கல்லறை நிலத்திற்கென விலைக்கு வாங்கினார். அங்கே ஆபிரகாமையும் அவர் மனைவி சாராவையும் அடக்கம் செய்தனர். அங்கு ஈசாக்கையும் அவர் மனைவி ரெபேக்காவையும் அடக்கம் செய்தனர். அங்கேதான் நானும் லேயாவை அடக்கம் செய்துள்ளேன்.
அந்நிலமும் அக்கல்லறையும் இத்தியரிடமிருந்து விலைக்கு வாங்க பெற்றவை. யாக்கோபு தம் புதல்வர்களுக்கு கட்டளைகளை வழங்கி முடித்த பின் தம் கால்களை படுக்கையினுள் மடக்கிக் கொண்டு உயிர் நீத்து தம் இனத்தாருடன் சேர்த்து கொள்ளப்பட்டார். தொடக்க நூல் அதிகாரம் ஐம்பது. அப்பொழுது யோசேப்பு தம் தந்தையின் முகத்தின் மீது விழுந்து அழுது அவரை முத்தமிட்டார். பின்பு தம் தந்தையின் உடலை மருத்துவ முறையில் பாதுகாப்பு செய்யும்படி தம் பணியாளர்களான மருத்துவர்களுக்கு யோசேப்பு கட்டளையிட்டார். அவர்களும் அப்படியே செய்தனர். இதற்கு நாற்பது நாள்கள் தேவைப்பட்டன. ஏனெனில் ஒரு சடலத்திற்கு முறையான பாதுகாப்பு செய்ய நாற்பது நாள்கள் தேவைப்படும். எகிப்தியர் அவருக்காக எழுபது நாள்கள் துக்கம் கொண்டாடினர். துக்க நாள்கள் முடிந்த பின் யோசேப்பு பார்வோன் வீட்டாரிடம், உங்கள் பார்வையில் எனக்கு தயை கிடைத்திருக்கிறது என்றால் பார்வோனின் செவிகளில் இவ்வாறு சொல்லுங்கள், என் தந்தை நான் சாகும் வேளை வந்துவிட்டது. ஆகவே நான் எனக்காக கானான் நாட்டில் வெட்டி வைத்துள்ள கல்லறையில் என்னை நீ அடக்கம் செய் என்று சொல்லி என்னிடம் உறுதிமொழி பெற்றுக்கொண்டார். ஆகவே இப்பொழுது நான் அங்கே போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர எனக்கு விடை கொடுங்கள் என்றார். பார்வோன், நீர் உறுதிமொழி கொடுத்துள்ளபடியே உம் தந்தையை அடக்கம் செய்ய போய் வாரும் என்றான். ஆகவே யோசேப்பு தம் தந்தையை அடக்கம் செய்ய செல்கையில் பார்வோனின் அலுவலர், குடும்ப பெரியோர், எகிப்து நாட்டு பெரியோர் அனைவரும் அவருடன் சென்றனர். யோசேப்பின் வீட்டார், அவர் சகோதரர், அவர் தந்தை வீட்டார் அனைவரும் அவருடன் சென்றனர். அவர்கள் தங்கள் குழந்தைகளையும் கால்நடைகளையும் மட்டும் கோசேன் பகுதியில் விட்டுச் சென்றனர். தேர்களும் குதிரை வீரர்களும் அவருடன் சென்றார்கள். இப்படியாக மிக பெரிய பரிவாரம் அவரை புடைசூழ்ந்து சென்றது. அவர்கள் யோர்தான் நதிக்கு அப்பால் இருந்த கோரே நத்தத்து என்ற இடத்திற்கு வந்ததும் அங்கே ஓலமிட்டு கதறி ஒப்பாரி வைத்து பெரிதும் புலம்பினர். யோசேப்பு தம் தந்தைக்காக ஏழு நாள் புலம்பல் சடங்கு நடத்தினார். அங்கே கானான் நாட்டில் வாழ்ந்த மக்கள் கோரே நத்தத்தில் நடந்த புலம்பல் சடங்கை கண்டு, இது எகிப்தியரது பெருந்துயர் புலம்பல் சடங்கு என்றனர். ஆகவேதான் யோர்தானுக்கு அப்பால் இருந்த அந்த இடத்திற்கு ஆபேல் மிஸ்ராயிம் என்ற பெயர் வழங்கலாயிற்று. இப்படியாக அவருடைய புதல்வர் அவர் கட்டளைப்படியே அவருக்கு செய்ய வேண்டியது எல்லாம் செய்தனர். அவருடைய புதல்வர் அவரை கானான் நாட்டிற்கு எடுத்துச் சென்று மம்ரேக்கு எதிரில் மக்பெலா என்ற நிலத்தில் இருந்த குகையில் அடக்கம் செய்தனர். இந்த இடத்தை ஆபிரகாம் தமக்கென்று கல்லறை நிலம் இருக்க வேண்டும் என்பதற்காக எப்ரோன் என்ற இத்தியனிடமிருந்து விலைக்கு வாங்கியிருந்தார். யோசேப்பு தம் தந்தையை அடக்கம் செய்த பின் அவரும் அவர் சகோதரரும் அவருடன் அவர் தந்தையை அடக்கம் செய்ய சென்றிருந்த அனைவரும் எகிப்திற்கு திரும்பினர். அப்பொழுது யோசேப்பின் சகோதரர் தங்கள் தந்தை இறந்துவிட்டதை கண்டு, யோசேப்பு நாம் அவருக்கு செய்த அனைத்து தீமைகளையும் கருதி இப்பொழுது நம்மை வெறுத்து உறுதியாக பழிவாங்குவார் என்று எண்ணினர். எனவே அவர்கள் யோசேப்புக்கு இவ்வாறு செய்தி அனுப்பினர். உம் தந்தை இறப்பதற்கு முன் உன் சகோதரர் உனக்கு தீங்கிழைத்ததன் மூலம் உண்டான குற்றப்பழியையும் பாவத்தையும் மன்னித்துவிடு என்று யோசேப்புக்கு சொல்லுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். ஆகவே இப்பொழுது உம் தந்தையின் கடவுளுடைய அடியார்களாகிய எங்களின் குற்றப்பழியை மன்னித்தருளும். அவர்கள் இதை தம்மிடம் அறிவித்தபோது யோசேப்பு அழுதார். அவர் சகோதரரும் அழுது அவர் முன் தாழ்பணிந்து, நாங்கள் உம் அடிமைகள் என்றனர். யோசேப்பு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், நான் கடவுளுக்கு இணையானவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணி காப்பேன் என்றார். இப்படியாக அவர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். அவர்களுடன் இதமாக பேசி வந்தார். யோசேப்பும் அவர் தந்தையின் வீட்டாரும் எகிப்தில் குடியிருந்தனர். யோசேப்பு நூற்று பத்து ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். எப்ராயிமின் மூன்றாம் தலைமுறையை பார்க்கும் வரையிலும் மனாசேயின் மகன் மாக்கிரின் குழந்தைகள் தம் மடியில் விளையாடும் வரையிலும் யோசேப்பு உயிர் வாழ்ந்தார். யோசேப்பு தம் சகோதரரிடம், நான் சாகும் வேளை வந்துவிட்டது. ஆனால் கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தாம் கொடுப்பதாக வாக்களித்த நாட்டிற்கு இந்த நாட்டிலிருந்து அவர் உங்களை அழைத்துச் செல்வார் என்றார்.
மீண்டும் யோசேப்பு, கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார். அப்பொழுது நீங்கள் என் எலும்புகளை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி இஸ்ரேல் புதல்வரிடமிருந்து உறுதிமொழி பெற்றுக்கொண்டார். யோசேப்பு தம் நூற்று பத்தாம் வயதில் இறந்தார். அவரது உடலை மருத்துவ முறைப்படி பாதுகாப்பு செய்து எகிப்தில் ஒரு பெட்டியில் வைத்தனர்.
யோபு ஆகமம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. தூண்டிலால் லீவியத்தானை தூக்கிடுவாயோ? கயிற்றினால் அதன் நாக்கினை கட்டிடுவாயோ? அதன் மூக்கிற்கு கயிறு இட உன்னால் முடியுமோ? அதன் தாடையில் கொக்கியினால் குத்த முடியுமோ? வேண்டுகோள் பல அது உன்னிடம் விடுக்குமோ? கனிவாக உன்னிடம் கெஞ்சுமோ? என்றும் உனக்கு ஏவல் புரிய உன்னுடன் அது உடன்படிக்கை செய்யுமோ? பறவை போல் துள்ளி அதனுடன் ஆடுவாயா? உம் மகளிர்க்கென அதனை கட்டி வைப்பாயா? மீனவர் குழுவினர் அதன் மேல் பேரம் பேசுவார்களோ? அவர்கள் வணிகரிடையே அதை கூறு போடுவார்களோ? கூரிய முட்களால் அதன் தோலையும் மீன் எறி வேல்களால் அதன் தலையையும் குத்தி நிரப்புவாயோ? உன் கையை அதன் மேல் வைத்துப்பார். எழும் போராட்டத்தை மறக்க மாட்டாய். மீண்டும் அதை செய்ய மாட்டோம். இதோ தொடுவோர் நம்பிக்கை தொலைந்து போம். அதனை கண்டாலே ஒருவர் கதி கலங்குவார். அதை எழுப்பும் வீரம் எவருக்கும் இல்லை. பின்பு அதன் முன் நிற்க துணிபவர் யார்? அதனை எதிர்த்து உயிரோடு இருந்தவர் எவராவது உண்டோ? விண்ணகத்தின் கீழ் அப்படிப்பட்டவர் யாரும் இல்லை. அதன் உறுப்புகள், அதன் ஆற்றல், அதன் அமைப்பின் அழகு அனைத்தையும் பற்றி அறிவிக்காது விடேன். அதன் மேல் தோலை உரிப்பவர் யார்? அதன் தாடை இரண்டுக்கும் இடையே நுழைபவர் யார்? அதன் முகத்தில் வாயிலை திறப்பவன் யார்? அதன் பற்களை சூழ்ந்து பேரச்சமே உள்ளது. அதன் முதுகு கேடய வரிசையாம், நெருங்க மூடி முத்திரையிடப்பட்டதாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டியுள்ளது. காற்றும் அதனிடையே கடந்திடாது. ஒன்றோடு ஒன்றாய் இணைந்துள்ளன. பிரிக்க முடியாதவாறு ஒன்றாய் பிடித்துள்ளன. துலங்கும் மின்னல் அதன் தும்மல், வைகறை இமைகள் அதன் கண்கள். அதன் வாயினின்று புறப்படுவது தீப்பிழம்பு, அங்கிருந்து பறப்பது நெருப்பு பொறிகளே. நாணல் நெருப்பு கொதிகல நின்று வருவது போல் அதன் நாசி நின்று புகை கிளம்பும். அதன் மூச்சு கரிகளை பற்ற வைக்கும். அதன் வாயினின்று தீப்பிழம்பு கிளம்பி வரும். அதன் கழுத்தில் வலிமை வதிகின்றது. நடுக்கம் அதன் முன் துள்ளி ஆடுகின்றது. அதன் தசை மடிப்புகள் ஒட்டியிருக்கும், கெட்டியாயிருக்கும். அவற்றை அசைக்க ஒண்ணாது. அதன் நெஞ்சம் கல்லை போல் கடினமானது, திரிகையின் அடிக்கல் போல் திண்மையானது. அது எழும்பொழுதே தெய்வங்கள் அஞ்சுகின்றன. அது அறைய வரும்போதே நிலை குலைகின்றன.
வாள் அதை தாக்கிடினும் ஊடுருவாது. ஈட்டியோ அம்போ எரிவேலோ உட்செல்லாது. இரும்பை அது துரும்பென கருதும். வெண்கலத்தை உளுத்த கட்டையென கொள்ளும். வில்வீரன் அதை விரட்ட முடியாது. கவன் கல்லும் கூளம் போலாகுமே. பெருந்தடியை தாளடி என கருதும். எரிவேல் ஒலி கேட்டு எள்ளி நகைக்கும். அதன் வயிற்றுப்புறம் ஒட்டு துண்டுகளின் அடுக்கு. அது சேற்றில் படுத்து கிடக்கையில் பரம்பு கட்டை. கொதிகலம் என அது கடலை பொங்கச் செய்யும். தைலச் சட்டி என அது ஆழியை கொப்பளிக்கச் செய்யும். அது போன பிறகு பாதை பளபளக்கும். கடலே நரைத்ததென கருதத் தோன்றும். அகிலத்தில் அதற்கு இணையானது இல்லை. அச்சம் கொண்டிலா படைப்பு அதுவே. செருக்குற்ற படைப்பு அனைத்தையும் ஏளனமாய் நோக்கும். வீறு கொண்ட விலங்குகட்கு வேந்தனும் அதுவே. யோபு ஆகமம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு. அப்பொழுது யோபு ஆண்டவர்க்கு கூறிய பதில்: நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. அறிவில்லாமல் ஆலோசனையை மறைப்பவன் எவன் என்று கேட்டீர். உண்மையில் நான் தான் புரியாதவற்றை புகன்றேன். அவை எனக்கு விளங்கா அளவுக்கு விந்தையானவை. அருள் கூர்ந்து கேளும், அடியேன் பேசுவேன், வினவுவேன் உம்மை, விளங்க வைப்பீர் எனக்கு. உம்மை பற்றி காதால் மட்டுமே கேள்விப்பட்டேன். ஆனால் இப்பொழுது என் கண்களே உம்மை காண்கின்றன. ஆகையால் என்னையே நொந்து கொள்ளுகின்றேன். புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். ஆண்டவர் இவ்வாறு யோபிடம் பேசின பிறகு தேமானியனான எலிப்பாசை பார்த்து கூறியது: உன் மீதும் உன் இரு நண்பர்கள் மீதும் எனக்கு சினம் பற்றி எரிகிறது. ஏனெனில் என் ஊழியன் யோபு போன்று நீங்கள் என்னை பற்றி சரியாக பேசவில்லை. ஆகவே இப்பொழுது ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கிடாய்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். என் ஊழியன் யோபிடம் செல்லுங்கள். உங்களுக்காக எரிபலியை ஒப்புக்கொடுங்கள். என் ஊழியன் யோபு உங்களுக்காக மன்றாடும் பொழுது நானும் அவன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வேன். என் ஊழியன் யோபு போன்று என்னை பற்றி சரியாக பேசாத உங்கள் மடமைக்கு ஏற்றவாறு செய்யாது விடுவேன். அவ்வாறே தேமானியனான எலிப்பாசும் சூகாவியனான பில்தாதும் நாமானியனான சோப்பாரும் சென்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிட்டவாறே செய்தார்கள். ஆண்டவரும் யோபின் இறைஞ்சுதலை ஏற்றார்.
யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களையெல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தனவற்றை எல்லாம் இரண்டு மடங்கு ஆக்கினார். பின்னர் அவருடைய எல்லா சகோதரர்களும் சகோதரிகளும் அவரை முன்பு தெரிந்திருந்த அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரது இல்லத்தில் அவரோடு விருந்துண்டனர். ஆண்டவர் அவருக்கு வரச் செய்த தீமை அனைத்திற்காகவும் ஆறுதல் கூறி அவரை தேற்றினர். ஒவ்வொருவரும் அவருக்கு வெள்ளியும் பொன் மோதிரமும் வழங்கினர். யோபின் முன்னைய நாள்களில் இருந்ததை விட பின்னைய நாள்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். இப்பொழுது பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்மாடுகளும் ஆயிரம் பெட்டை கழுதைகளும் அவருக்கு இருந்தன. அவருக்கு ஏழு புதல்வர்களும் மூன்று புதல்வியரும் பிறந்தனர். மூத்த மகளுக்கு எமிமா என்றும், இரண்டாவது மகளுக்கு கெட்டிசியா என்றும், மூன்றாவது மகளுக்கு கேரேன் அப்பூக்கு என்றும் பெயரிட்டார். யோபின் புதல்வியரை போல் அழகு வாய்ந்த நங்கையர் நாடெங்கும் இருந்ததில்லை. அவர்களின் தந்தை அவர்களின் சகோதரர்களோடு அவர்களுக்கும் சொத்தில் உரிமை கொடுத்தார். அதன்பின் யோபு நூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். தம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நான்காம் தலைமுறை வரை கண்டு களித்தார். இவ்வாறு யோபு முதுமை அடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார்.
திருப்பாடல் பதினேழு. ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உம் முன்னிலையினின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும், உம் கண்கள் நேரியென காணட்டும். என் உள்ளத்தை ஆய்ந்தறியும், இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும், என்னை புடமிட்டு பார்த்திடும். தீமை எதையும் என்னிடம் காண மாட்டீர். என் வாய் பிழை செய்யக்கூடாதென உறுதி கொண்டேன். பிற மானிடர் செய்வது போல் அல்லாமல் நீர் உரைத்த வாக்கிற்கிணங்க வன்முறையாளரின் வழிகளை விட்டு விலகியுள்ளேன். என் நடத்தை உம் பாதைகளில் அமைந்துள்ளது. என் காலடிகள் உம் வழியினின்று பிறழவில்லை. இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன், ஏனெனில் நீர் எனக்கு பதிலளிப்பீர். என் பக்கம் உம் செவியை திருப்பியருளும், என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே.
உமது கண்ணின் மணி என என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். என்னை ஒழிக்க தேடும் பொல்லாரிடமிருந்தும் என்னை சூழ்ந்து கொண்ட எதிரிகளிடமிருந்தும் என்னை மறைத்து கொள்ளும். அவர்கள் ஈவு இரக்கமற்ற கல் நெஞ்சர்கள், தங்கள் வாயினால் இருமாப்புடன் பேசுபவர்கள். அவர்கள் என்னை பின்தொடர்கின்றனர். இதோ என்னை வளைத்து கொண்டனர். அவர்கள் என்னை தரையில் வீழ்த்துவதற்கு வைத்த கண் வாங்காது காத்திருக்கின்றனர். பீறி போடத் துடிக்கும் சிங்கத்திற்கு ஒப்பாவர். மறைவிடத்தில் பதுங்கியிருக்கும் இளஞ்சிங்கத்திற்கு நிகராவர். ஆண்டவரே, எழுந்து வாரும். அவர்களை நேருக்கு நேர் எதிர்த்து முறியடியும். பொல்லாரிடமிருந்து உமது வாளால் என்னை காத்தருளும். ஆண்டவரே, மாயும் மனிதரிடமிருந்து, இவ்வுலகமே தங்கள் கதியென வாழ்ந்து மாயும் மனிதரிடமிருந்து உமது கை வலிமையினால் என்னை காப்பாற்றும். அவர்களுக்கென நீர் ஒதுக்கி வைத்துள்ளவற்றால் அவர்கள் வயிற்றை நிரப்பும். அவர்களின் மைந்தர் வேண்டிய மட்டும் நிறைவு பெறட்டும். எஞ்சியிருப்பதை தங்கள் பிள்ளைகளுக்கு விட்டுச் செல்லட்டும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன்.